இலங்கையில் வந்து பஸ் கட்டணங்களை வந்து குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ஆணைக்குழு வந்து ஒரு அனுமதி வழங்கியிருக்கு. அதுவும் எத்தனை சதவீதம் அப்படின்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஐந்து சதவீதம் தான். இந்த ரெண்டு தசம் ஐந்து சதவீதம் என்று பார்க்கும்போது எவ்வளோ ரூபாய் குறைப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் மாத்திரமே தான் குறைக்கப்படும். இது எதனால இந்த திடீர் முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்தால் ஒரு விதிக்கப்பட்ட ஒரு கொள்கையின் படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதம் இருக்குத்தானே, இந்த ஜூலை மாதத்தில் வந்து இந்த கட்டணங்கள் வந்து பேருந்து கட்டணங்கள், அதாவது பஸ் கட்டணங்கள் எல்லாத்தையுமே வந்து சீரமைப்பாங்க. அதாவது புதிய புதிய மாற்றங்கள் கொண்டு வருவாங்க. அந்த வகையில் ஜூலை மாதம் வந்து முதலாம் திகதி வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேருந்து கட்டணத்தை குறைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையை முன் வச்சிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்து சங்கங்கள், அதாவது பஸ் சங்கங்கள்னு சொல்லக்கூடிய சங்கங்களோடைய பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஒன்று வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீர்மானம் தான் மெட்டப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து பேருந்து சங்கங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு ரூபா இரண்டு ரூபா குறைப்புங்கிறது வந்து யாருக்குமே நன்மை கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது பேருந்து சங்கங்கள், அதாவது பேருந்து உரிமையாளர்களுக்கும் எந்த விதமான நன்மையும் கிடையாது, பொதுமக்களுக்கும் எந்த விதமான ஒரு நன்மையும் கிடையாது. ஸோ இதனால எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொல்லி ஒரு பக்கம் அவங்க போராடுறாங்க, அரசாங்கம் குறைச்சே தான் ஆகணும் அப்படிங்கிறது அரசாங்கம் இன்னொரு பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பேருந்து குறைப்பு கட்டணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம சொல்லிட்டு போயிருங்க.